பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க, இப்பவும் கூடவே இருங்க. ஸோ thanks, எல்லாம் வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நேற்று நைட் ஆக்சுவலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது சரி நாளைக்கு வந்து என்ன பேசலாம், யூஸ்வலாக வந்து அப்படி ஒரு ப்ரிப்பரேஷனே இருக்காது. நான் பாட்டுக்கு ஜாலியாக அப்படி காலைல குளிச்சு கிளம்பி தலை சீவிட்டு வந்துடுவேன், தோன்றதை பேசிட்டு போயிடுவேன். பட் இங்கே வந்து கரெக்டாக பேசிடணும். ஏன்னா எப்பயுமே ஏதாவது உளறிடுவேன், ஜாலியாக ஏதாவது ஜோக் போட்டு போயிடுவேன். இப்போ சரியாக அட்ரஸ் பண்ணிடணும், எல்லாரையுமே கரெக்டாக பேசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். பார்த்தா எல்லாருமே அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க போல. ஏன்னா எல்லாருக்குமே அது சிமிலராக அந்த விஷயம் இருக்குல்ல. நான் சொல்கிறது the one and only Yuvan sir. So ஏற்கனவே எல்லாருமே அவங்களுக்கு எவ்வளோ பர்சனல் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க சார். பட் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார். ஸோ இந்த சோஷியல் மீடியாவில் சின்னதாக ஏதாவது நமக்கு பிடிச்ச ஒரு நபரை பற்றி குட்டியாக வந்தால் கூட ஒரு மாதிரி கோவம் வரும் இல்லை சார். அந்த அளவுக்கு பர்சனல். யாராவது ஏதாவது சொல்லும்போது திரும்ப போய் கமெண்ட்ல நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. நான் பக்கத்தில் இருக்கவங்களை நிறைய டச் பண்ணி என்ன இப்படி சொல்றாங்க, எது இப்படி, அவர் தலைவன் வேற ரகம். ஸோ அப்படி ஒரு லவ் இருக்கும் எனக்கு எப்போவுமே. I think நான் ஒரு 8th standard படிக்கும்போது துள்ளாத மனமும் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு சார். ஸோ அப்போ வந்து அதில் இருக்க பாடல்கள் எல்லாரும் எல்லா பாட்டுமே வந்து துள்ளுவதில்லைமே, சாரி அதான் சொல்லல சார், எப்படியாவது வளரிடுவேன்ட்டு நான் வளரிட்டேன் சார். 8th standard படிக்கும்போது துள்ளுவதோ இளமை ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல இருந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்கேயாவது பாட்டு ஓடிச்சுன்னா நின்று கேட்டுட்டு போவோம். ஏன்னா என் வீட்டில் வந்து டேப் ரெக்கார்டரோ இல்லை டிவியோ அந்த டைம்லலாம் கிடையாது. ஸோ என்னோட கசின் வீட்டில் தான் இருக்கும். அந்த ஆடியோ கேசட்டை வாங்கிட்டு போய் அங்கே கேட்பேன். அப்படியே கட் பண்ணால் ஒரு 10th standard Manmadhan release ஆச்சு. அப்போவும் பாட்டை வந்து வெளியில் கேட்டிருப்போம். அப்போ வீட்டுக்கு டிவியில் வந்துருச்சு. ஸோ மியூசிக் சேனலில் வரும், அப்போ நின்று பார்த்துட்டு இருப்போம். ஸோ அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் அந்த மியூசிக் எல்லாமே. ஸோ ஆடியோ கேசட்லேருந்து சிடியாக மாறும்போது கம்ப்யூட்டரில் வந்து MP3 player இருக்கும். அதில் வந்து பிளேலிஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம். எஸ், வின்னாம்பில் வந்து நம்ம கிரியேட் பண்ணி கேட்கலாம். அப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக கிரியேட் பண்ண பிளேலிஸ்ட் வந்து யுவன் சார் தான். ஸோ 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது மியூசிக் டைரக்டர் யாருலாம் தெரியாது, மியூசிக் பிடிக்கும் கேட்க ஆரம்பித்தோம். ஒரு 10th படிக்கும்போது யார் இந்த பாட்டை போட்டது அப்படின்னு தெரிஞ்சு கேட்க ஆரம்பித்தோம். ஸோ அங்கேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி வந்துட்டே இருந்தால் அந்த ஸ்டேஜ்லலாம் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பாட்டு போடுவாங்கல்ல. ஸோ அந்த பாட்டில் சாரோட மியூசிக்கில் வந்து தனுஷ் சார் வந்து ஸ்லீவ்லெஸ்ஸில் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாரு. அதை பார்த்துட்டு இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் சாரோட பாட்டுக்கு நெருப்பு கூத்தடி பாட்டு கூத்தடிக்குது பாட்டு வந்து டான்ஸ் ஆடினது. அங்கேருந்து சன் மியூசிக்கில் வந்து ஷோ ஹோஸ்ட் பண்ணும்போது என்கிட்ட கேட்டாங்க, எல்லா விஜேஸ்க்கும் தனித்தனி இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது எனக்கு ஒரு இன்ட்ரோ வீடியோ பண்ணாங்க சார். உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில, நேரில் பார்க்கும்போது சொல்லலை. நான் இப்படி இங்கே நின்று தான் இதை சொல்லணும் அப்படின்னு ஒரு மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன் சார். ஸோ அதனால ஸோ சன் மியூசிக்கில் வந்து எல்லா விஜே எல்லா ஆங்கருக்கும் வந்து தனித்தனியாக வீடியோ பண்ணும்போது எனக்கு ஒரு வீடியோ பண்ணாங்க. அப்போ சேனலில் வந்து செம்ம மாசா பயங்கரமாக ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. பட் அந்த ஷூட்டில் என்ன ஆச்சுன்னா, போட்டில் முன்னாடி நின்று போயிட்டு இருக்கும்போது இந்த போட்டை லைட்டாக திருப்பிட்டாங்க சார், தண்ணிக்குள்ளார விழுந்துட்டேன். சரி ஓகே செம்ம மாசா பண்ணணும்னு நினச்சிங்க, பட் காமெடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் என்ன, இதுக்கு என்ன பாட்டு போடலாம் அப்படின்னு கேட்டாங்க. நிறைய மாசான மியூசிக்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. பட் எனக்கு ஸ்பெஷலாக என்ன தோணுச்சுன்னா, அப்படி ஒரு மாஸ் இன்ட்ரோலாம் வேணாம், இது அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்ததோ அது வீடியோவில் ரிப்ளிகா ஆகணும், அந்த மாதிரி ஃபன்னாகவே இதை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாஸ் ஹீரோஸ்க்கு பயங்கர மாஸாக போட்டிருந்தீங்க சார். ஆனால் சென்னை 28ல் வந்து ஜெய்க்கு வந்து ஒரு மியூசிக் போட்டிருப்பீங்க. அந்த மியூசிக் எப்படி இருக்கும்னா, பயங்கர மாசம் ஆரம்பிச்சு போய் ஜெய் பாத்ரூம்ல உட்காந்து அழுகிற மாதிரி காமெடியா முடிஞ்சிருக்கும். எனக்கு அந்த பாட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்னோட விஜே ஐடியோட மியூசிக் வந்து ஹே வாராண்டா பாட்டு தான் போட்டிருந்தோம். ஸோ எனக்கு அவ்வளோ பர்சனல் யுவன் சார்.
பிரதர், ரொம்ப நாள் அந்த பாட்டு இவருக்கு போட்டதுனே நினைச்சிட்டு இருந்தாங்க பிரதர் நிறைய பேர்.
நிறைய காலேஜ்ல இப்பயுமே நான் காலேஜ் ஸ்டேஜ் ஏறும்போது ஹே வாராண்டா தான் சார் போடுறாங்க. ஸோ அப்படி யாருக்கோ போட்ட பாட்டை எனக்கா ஓன் பண்ணிக்கிட்டது போய் இப்போ எனக்கே எனக்குன்னு என் தலைவன் மியூசிக் பண்ணியிருக்காப்புல.
ஆஹா,
ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியாது, but by the bottom of heart ரொம்ப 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 ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறேன் ஸ்வீட் ஹார்ட் பண்ணதுக்காக. So thank you so much once again sir. From the day one அந்த நெரேஷனில் ஆரம்பித்து இப்போ வரையுமே ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக நிறைய இடத்துல நானும் சுனித்தும் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார். And
நான் இதெல்லாம் பார்த்துருக்கேனே, உங்க கால் வரும், ரெண்டு பேரும் இப்படி வச்சுக்கிட்டு யுவன் சார் கால் பண்றாரு நமக்கு அப்படின்ட்டு எடுக்கவே மாட்டாங்க.
yes, so sweetheart வந்து மார்ச் 14 தேட்டரில் வருது. ஒரு ரொமான்டிக் ட்ராமா, the complete Yuvan சாரோட மியூசிக்கை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா மார்ச் 14 தேட்டரில் வந்து எல்லாரும் படம் பாருங்கள். அண்ட் ஸ்வீட் ஹார்ட் ஆரம்பிச்சதை தான் சுனித் சொன்ன மாதிரி ஜோ பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து கேட்டுட்டு நெக்ஸ்ட் இதுதான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அதில் ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் இருந்திருக்கும் சுனித் மேலே, அது முழுக்க முழுக்க காப்பாற்றிருக்கான். ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து நிறைய இருக்கும், எல்லாருக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. பட் நான் ரொம்ப க்ளோஸாக சுனித் கூட இருந்ததுனால நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பர்சனலாக இருந்தது. I never forget that. ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்துட்டு இருக்கும்போது அண்ணன் ரொம்ப டைம் ஆகுதுன்னே, நான் எங்கள் வீட்டில் வந்து ஃபாரினில் வேலைக்கு போகலான்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணே, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கும்போது நான் எப்பயுமே சும்மா ஜாலியாக டக்குன்னு ஏதாவது சொல்லிடுவேன், ஜோக்காக சொல்கிற மாதிரி. அப்படி நான் சொன்ன உடனே டக்குன்னு ஃபாரின் போக சொல்கிறாங்கன்னா போடா போயிட்டு வந்து படம் பண்ணலாம் அப்படின்னு உடனேயும் அந்த ஒரு செகண்ட் சுனித்துக்கு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி அப்படியே அமைதியாக உட்காந்தான். டே ஐ மீன் தட்ரா, நான் மீன் பண்ணி சொல்ல, போயிட்டு வா, நம்ம பண்ண தானே போகிறோம் அப்படின்னு தான் சென்ஸ் பண்ணேன் அப்படின்னா அதுலேருந்து I think எனக்கு ஒரு 4-5 ஹவர்ஸ் வந்து சுனித் கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. Because he loves cinema ரொம்ப. ஸோ அது ஏதோ ஜோக்காக சொன்னேன், ஆனால் பட் நான் சீரியஸாக சொன்னது இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னது. அது நடக்கும்போது அன்னைக்கு ஒரு பெயின் இருந்திருக்கும்ல, நமக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்ற இது. எவ்ரி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து அதை கோ த்ரூ பண்ணுவாங்க. பட் அது எல்லாத்துக்குமே பே ஆஃப் எங்கே இருக்குது அப்படின்னா மார்ச் 14 தேட்டரில் இருக்குது. ஸோ Wishing you all the very best, Sunith. So assistant director Sunith turned writer and director. ரொம்ப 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 பெருமையாக நான் சொல்லிப்பேன், ஹீஸ் my பாய் அப்படின்னு சொல்லிட்டு. செட்டில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ஹீஸ் my பாய் அப்படின்ட்டு. Love you so much and thank you so much for Sweetheart. Thanks. ஏன்னா தைரியமாக போட்டான் ரியோராஜ் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஸ்டைலாக வந்து பயங்கரமாக ஹேர் கீர்லாம் பண்ணி பயங்கரமாக க்ரூம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே யோசிப்பாப்புல. அந்த படத்தில் ரொம்ப அழகா நிறைய பேர் சொன்னாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன், அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்க்ஸ்டா, கேட்கும்போது ஜாலியாக இருக்கு. Okay, and S Desingh Periyasamy sir, Ilan brother, பொன்ராமண்ணா, so sir, so Suresh sir, so வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஆமாம் சார், உண்மையிலேயே போஸ்டர் ரெஃபரன்ஸ்க்கு நாங்கள் வந்து கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்தால் தான் பார்த்தோம். அண்ட் படத்தில் பியார் பிரேமா காதல் சம்மந்தமாக நிறைய இருக்கும், நீங்கள் பாருங்க. ஓகே, செந்தில் சார், படம் பார்த்தோன்னையுமே கால் பண்ணி இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு விஷ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. From there நாங்கள் நம்பிட்டு இருப்போம், நம்ம படம் நல்லா இருக்கு, நல்லா வருது அப்படின்னு நம்ம நிறைய நம்புவோம். ஸோ அதை வந்து வெளியிலிருந்து யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு இந்த படம் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும்ல சார். அந்த கான்ஃபிடென்ட் ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் தான் கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நல்லா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்து எங்கள் படத்தை எடுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And technical team, S Balaji Subramaniam brother. I think இதுவரை நான் ஒர்க் பண்ண படங்களே ரொம்ப ரிச்சான ஃப்ரேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்வீட் ஹார்ட் தான். ஸோ நிறைய பேச மாட்டாப்ல, ஐ மீன் எங்ககிட்ட. ஸோ டே ஒன்லேருந்து ஸ்வினித் கூட வந்து நிறைய க்ளோஸாக அவர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். ஐ மீன் உனக்கு தெரியும் பழனிசாமி, நம்ம ஒரு மாதிரி ஜாலியாக ஒரு மாதிரி எல்லாம் ஒன்றாவே அப்படியே இருப்போம். அவர் வந்து ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப சின்சியராக இருப்பார். ஐ மீன் அந்த கேமரா அந்த லென்ஸ் கிட்ட போயிட்டாருன்னா ரொம்ப சின்சியராக அந்த ஒர்க்லேயே இருப்பாப்புல. ஸோ அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் பையன் சேர்ந்தான்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எங்களோட டிஓபி. ஸோ ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஒர்க்கும் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது தெரியும். Thank you brother, sweet ஹார்ட்டில் வந்து ஜாயின் பண்ணதுக்கு. அண்ட் தமிழரசன், சிவா பிரதர், ஸ்ரீதேவி, ஸோ எல்லாருக்குமே என்னோட thanks. எல்லாருக்கும் தனித்தனியாக நான் அப்புறமேட்டு thanks சொல்கிறேன். பட் எல்லாரோட மொத்த ஒர்க்கும் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது தெரியும் எப்படி பண்ணியிருக்காங்க, எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அண்ட் ஸ்வீட் ஹார்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக, ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். ஸோ அதனால எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். இதெல்லாம் ஐ மீன் இப்போ ஸ்வினித், ஜோ, அடுத்து பண்ண போகிற ஆண் பாவம், இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணமாக ஒருத்தர் இருப்பார்ல. ஸோ அவர் யாரு அப்படின்னா கார்த்திக் வேணுகோபாலன், என்னோட முதல் படத்தோட இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் அவர்கள். ஸோ அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். நீங்க எனக்கு ஒரு படம் கொடுக்கல பிரதர், 4 படம் கொடுத்துருக்கீங்க.
ஸ்வீட் ஹார்ட் படத்தோட producer and music director Yuvan Shankar Raja sir, writer and director Svinith, cinematographer Balaji, editor Tamilarasan sir, art director Siva sir, Costume designer Sridevi. யாராச்சும் மறந்து போயிட்டாங்களா? கரெக்டில். எல்லாருக்கும் என்னோட வணக்கம். And last but not the least, hero Rio. எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன், நடுங்குறேன். ஸ்வீட் ஹார்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. ஏன்னா வந்து என்னோட முதல் தமிழ் படம் ஆஸ் அ லீட். ரொம்ப த்ரில்ட் அண்ட் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இங்கே இருக்கிறதுல. சுழலுக்கு அப்புறம், சுழல் நடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு தமிழில், ஐ மீன் சென்னையிலேருந்து வர லவ் it's so much. நான் ப்ராப்பரான தமிழ் பொண்ணு கிடையாது, ஆனாலும் அந்த லவ் அண்ட் அக்செப்டன்ஸ்க்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். Yeah, I just begin with Sweetheart. Yuvan sir, மலையாளிகளுக்கு நீங்கள் ரொம்ப ஃபேவரட். இந்த பிரேம்லு படம் பார்த்தா தெரியும், அதில் ஒரு டயலாக் இருக்குது, Yuvan sir is so personal to us. Yuvan sir, you are very personal to each and every one of us. அது இப்போ ரொமான்ஸாக இருக்கட்டும், breakup, any emotions, Yuvan sir தான். You have helped me lot to go through pain. <laughs> Thank you so much. Yeah, Svinith, thank you. என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு giving me Manu, trusting me and believing in me. ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம ஆடிஷன் பண்ணி, correct? February 26 we audition for the movie Sweetheart. So it's feels special in that way also. Rio, thank you for being very supportive and a wonderful hero and co-star. I wish more and more success coming towards you, and I wish nothing but the best for you. Spousey and Arunachalam, you were the entertainment. Settle வந்து, if you were not there, then I would have been bold. <laughs> Thank you for being wonderful. You guys were amazing. Redin sir, thank you for playing a part. எல்லாருமே நான் பார்க்கல இது வரைக்கும், ட்ரெய்லர் தான் பார்த்தேன். ஆ ஐயோ, நான் ட்ரெய்லர் தான் பார்த்தேன். ஸோ ஆனால் எல்லாரும் சொன்னாங்க லைக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, அந்த போர்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. So I'm also waiting to see. Then what else? Yes, so Sweetheart வந்து மார்ச் 14 ரிலீஸ் ஆகுது. And thank you media for coming here. Thank you. Without you nobody would be here in the stage, on the stage. Thank you all the guests. எல்லாருக்குமே வணக்கம். Thank you for coming here and supporting us.
So let's just pray. We've made a, we've had a, I mean, I had a very wonderful experience. நான் இப்போ ரொம்ப நர்வஸாக இருக்கீங்க. I have had a lot of fun, lot of amazing experience. We've argued a lot, we've reasoned out a lot, but everything for the betterment of cinema. So I just wish everybody all the love and success.
Sweetheart இந்த படம் வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு, ரியோ சிவா, சிவா எங்க கிளி, அவரால் தான் இந்த படம் பண்ணுறேன். என் தலைவன் யுவன் சார் ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தில் நடிக்கிறேன். அது பெரிய பிளெஸிங் சார். ஒவ்வொருத்தருக்கும் தோணும் ஸ்வீட் ஹார்ட். நம்ம பொண்டாட்டிக்கு லவ் you சொல்கிறோமோ இல்லையோ, ஹாய் ஸ்வீட் ஹார்ட்னு சொல்லாமல் லைஃப்பை கடக்க முடியாது. இல்லை ரியோ, நீ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் நிறைய. ஓ, நமக்கு தெரியும்ல, அந்த கவுண்டமணி நல்லா சொல்லுவாங்களே, என்னை பார்த்து ஏன்டா அந்த கேள்வி கேட்ட, அந்த மாதிரி உனக்கு ஏன்பா என்ன இந்த மாதிரி தோணுச்சு? ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, சூப்பர் கேரக்டர். அதில் சஸ்பென்ஸாக இருக்குமா இல்லை ஓப்பன் பண்ணிட்டேன்ல என்னன்னு சொல்ல. சரி சரி சரி, அது எப்படி தான் தோணுச்சு தெரில. நல்ல கேரக்டர் தான், சின்ன ரொம்ப thank you. நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எப்பவுமே உதாரணம் ரியோ தான். என்ன நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகாது, கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகாது. போன படமும் ஹிட்டு, இதுவும் ஹிட் ஆகும், அடுத்த படமும் ஹிட் ஆகும். உன் பாதை ரொம்ப பெருசாக தான் போகும். என்ன லைஃப்பில் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோன்னா இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் பாட்டு தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம். நான்லாம் என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணேன். எப்போ பார்த்தாலும் அவர் பாட்டு தான், அந்த காலத்துலேருந்து இப்போ வரையும். Sir thank you sir, super music sir. இதுலேயும் பயங்கரமாக இருக்குது. உங்களை பார்த்தா தான் நர்வஸ் ஆகிறேன், இல்லைன்னா ஜாலியாக இருப்பேன். Thank you. வேறு என்ன பிளாக் ஷீப் என்ன சின்ன விஷயமா தோணி இன்னைக்கு பிளாக் ஷீப் டிவி சன் டிவியை பீட் பண்ணுற போல இருக்க நீ.
அண்ணே என்னை கண்டென்ட் ஆக்காதீங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. அண்ணே எங்களுக்கு ஒரு ஆசைண்ணே.
இல்லை இல்லை,
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டு தான் வந்து அன்னைக்கு ப்ரப்போசல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி, இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு, அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டு லவ் you sweet heart, என் முன்னாடி யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி.
ஆமாம், நல்லா தானே போயிட்டுருக்கு, எதுக்கு இப்போ அவங்கள கூப்பிட்டு நான் இப்போ வீட்டுக்கு போகணும்.
இல்லைண்ணே,
பொண்டாம் சார்.
உண்மையை சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க, இங்கே வரேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பயம் இல்லை, அதெல்லாம் பயம் இல்லை.
ஓகே, அப்புறம் என்ன பேசலாம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் அருணாச்சலம், லவ் டுடே, லவ்வர், இன்றைக்கி ட்ரெண்டிங் காமெடியன், இன்றைக்கி என்ன சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. இந்த படத்துலேயும் நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you very much.
And வந்து இதை வந்து நான் இந்த ஸ்வீட் ஹார்ட் படத்தில் வந்து நான் நடிக்கிறேன்றதை தாண்டி நான் யுவன் சங்கர் ராஜா சாரோடைய ப்ரொடக்ஷனில் நடிக்கிறேன்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் எனக்குமே யுவன் சாருக்கும் வந்து ஒரு பெரிய பந்தம் இருக்குது. என்ன பந்தம்னா, நான் என்னுடைய அந்த கெரியரை ஸ்டார்ட் பண்ணதே சாரோட சாங்கை பாடி தான். அந்த ராம் படத்தில் இருக்க ஆர்ஆர் சாங் பாடி தான் நான் என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் ஃபேமிலிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நீ இளையராஜா கூட போய் எப்போ ஃபோட்டோ எடுக்க போகிற, எப்போ போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிற அப்படின்ற மாதிரிலாம் கேட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு நான் கிடைக்கலன்னு சொன்னேன். ஆனால் அதை தாண்டி இன்னொரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அவங்க பையன் படத்தில் நான் நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதுலேயும் என் ஃபேமிலி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரியோனை வந்து எனக்கு வந்து இந்த படத்து மூலிமா பழக்கம் கிடையாது. ரியோனு எனக்கான பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டீ கடையில் அட்டி, அந்த டீ கடை அட்டிக்கான பழக்கம், உளுந்தூர்பேட்டையில் என்ன வந்து மீட் பண்ணி பேசின ஒரு பழக்கம் தான். ஸோ அதுலேருந்து அப்புறம் மூவிக்கு கனெக்ட் ஆகும்போது ஏற்பட்ட ஒரு விஷயம்தான். ரியோனா எனக்கு அண்ணன் தான். அவரை பற்றி எனக்கு ஸ்பெஷலாக சொல்கிறத விட எனக்கு அவர் அண்ணன், அதே எனக்கு ஸ்பெஷல், அவ்வளோதான். அண்டு
நீங்கள் இப்படி சொல்ல வந்தீங்க, டீ கடையில் தொடங்கி அப்படின்னு ஒரு கம்மா போட்டீங்க, ஏதோ கடையில் முடிஞ்ச மாதிரி அப்படி.
இல்லை, டீ கடையில் தொடங்கி இருக்கும், அது நம்ம கம்மா வச்சு தான் ஆகணும்னு, அது புல் ஸ்டாப் வச்சிடணும்.
ஓகே ஓகே, ப்ளீஸ், சுவாரஸ்யமாக ஒரு thumbnail title please.
அது வேணாம், கம்மா வச்சு ஆரம்பிக்க வேணாம். And my director Swineeth, பயங்கரமான ஒரு பர்சன், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன். எனக்கு வந்து நான் பயங்கர ஜோனட் ஆகக்கூடிய ஒரு பர்சன். நான் ஏதாச்சும் ஒரு பேசிகிட்டு இருக்கும்போது, படம் பார்த்துட்டு இருக்கும்போது நான் எங்கேயோ ஒரு வேர்ல்டில் இருப்பேன். நான் பாட்டுக்கு என்னை கூப்பிட்டு ஒரு கதை சொல்லும் போது எனக்கு ஆடிஷன்லாம் ஒரு பண்ணல, கூப்பிட்டு அந்த கண்டென்ட்டை பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாரு. அண்ட் லவ்வர் படமும் அப்போ பார்க்கல அவர். கூப்பிட்டப்போ அந்த ஸ்டோரியை நரேட் பண்ணார். ஒரு இடத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜோனட் ஆகலை அந்த அளவுக்கு. இப்போது எப்படின்னா, என் ரியோனை பற்றி அந்த கேரக்டரை பற்றி சொல்லும் போது அந்த ரியோ அண்ணனாவே அவர் மாறிடுவார். அதே மாதிரி ரெடின் சார், கிங்ஸ்லி சார் பற்றி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அது மாதிரி என்னடா வாசே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே பேசுவார். அதனால எனக்கு ஜோனட் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தாரு. So wonderful director. எனக்கு இவர் கூட ஒரு படம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய எனக்கு ஒரு பாக்கியம். அண்ட் வந்து கோபிகா ரமேஷ், அவங்கள பற்றி சொல்லணும்னா அவங்க ஒர்க்கு நிறைய நான் பார்த்துருக்கேன். அவங்களே வந்து வண்டட நிறைய காமிப்பாங்க, இதை பாரு இதை பாரு அப்படின்ற மாதிரிலாம். அது எனக்கு அது வந்து அதை தாண்டி வந்து நிறைய ஃபன்னான வேலை நிறைய பேசிகிட்டு இருந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் ஸ்வினித் கிட்ட நான் கேட்கும்போது, எப்படி நீங்கள் இத்தனை பேர் ஆடிஷன் பண்ணீங்களா, எப்படி பிடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க சொன்னாங்க, ஸ்வினித் சார் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் படத்தில் பாருங்க வரும் ஒரு வேறு மாதிரி ஒரு பர்ஃபார்மர் இருக்கும், அவங்ககிட்ட ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களும் இந்த படத்தில் பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விருந்தாக இருக்கும்.
ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருந்தது சார். அண்ட் டைரக்டர் சார் ஒரே ஒரு கொஸ்டின் சார், நான் ட்ரெய்லரில் இல்லை சார், கஷ்டமாக இருக்கு.
நானும் ரெண்டு தடவை போடும்போது பார்த்துட்டே இருக்கேன், நான் எங்கேயாவது வருவேனா வருவேனான்னு. நான் ட்ரெய்லரில் இல்லை சார், கஷ்டமாக இருக்கு. Okay, thank you so much. And team எல்லாருக்கும் all the best. Yuvan sir, ஆக்சுவலாக காலையில் வந்தோடனே டக்குன்னு யுவன் சார் அவ்வளோ கிட்ட பார்த்தோன்னே ஒரு மாதிரி அப்படியே யுவன் சார் அப்படின்னு இருந்தது. சரி பேசலான்னு நினச்சேன். அப்புறம் பேசுகிறேன், யுவன் சார் கிட்ட பேசினேன் அப்படின்னு யார்கிட்ட சொல்லும் போது, அப்படியா என்ன சொன்னார் அப்படின்னா, ஹாய் அவ்வளோதான் சொன்னார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஹாய் சார் அப்படின்னு நானே அப்படியே ஓரமாக போய் நின்றுட்டேன். ரொம்ப ஹாப்பி சார் உங்களை பார்த்ததுல. And Rio, Gopika, wish you all the best. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. Rio, you look so handsome actually.
Oh wow,
ஆமாம், எங்கள் ஹீரோ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கார்.
அவங்க மனசுல படுறதை பேசிடுவாங்க, அதெல்லாம் அப்படிதான்
okay okay.
ஆமாம், எங்கள் ஹீரோ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கார்.
ஃபௌசி.
குட்.
ஸ்ருதி கூட அப்படிதான், வீட்டுக்கு போனோன்னா மனசுல படுறதெல்லாம் பேசிடுவாங்க.
அக்காலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அக்கா இது குட் காம்ப்ளிமெண்ட் தான், கவலைப்படாதீங்க.
அக்காவா?
ஸோ டீம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. And sir, Kingsley sir, thank you so much. ரொம்ப நல்லா காலைல அவர் தான் கம்பெனி கொடுத்துட்டு பேசிகிட்டு இருந்தார். Thank you. And team, ஆக்சுவலாக என்னோட டியூரேஷன் படத்துலேயே ரொம்ப கம்மி, நான் ஒர்க் பண்ண டைமிங்குமே ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால ஒர்க் பண்ண வரைக்கும், நான் இருந்த வரைக்கும் எல்லோரும் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பார்த்துக்கிட்டீங்க. Thank you so much. And வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் thank you. ஏதாவது தம்ப்நெயில் கொடுக்கணுமா?
நிறைய கொடுத்துட்டீங்க ஏற்கனவே. பட் இருந்தாலும் ஃபௌசி உங்களை அவ்வளோ சர்ப்ரைசிங்காக வச்சிருக்காரு ட்ரெய்லருக்குள்ள டைரக்டர். கண்டிப்பாக இருக்குங்க, ஏதாவது ஒரு விஷயம் இல்லாமல் இருக்குமா? எதனால உங்களை மட்டும் ஹிட்டனாக வைக்கணும்
அப்படியா? அப்போ அவர் தான் மேலே ஏறி சொல்லணும், அந்த பொண்ணோட கேரக்டர் மட்டும், ஒரு கேரக்டர் மட்டும் ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது கதையில் அப்படின்னு.
சொல்லணும்ல. உங்களுடைய ரியல் லைஃப் ஸ்வீட் ஹார்ட் யாரு? இந்த டீம்ல ஸ்வீட் ஹார்ட் யார்?
இந்த டீமில் ஸ்வீட் ஆர்ட்னா I think I've already told in the interview.
Okay,
Of course Rio தான், because he has been very responsible in the set. எது ஒன்றாலும் I can go and communicate. Everybody in the set can go and communicate. So எல்லாருமே அவர்கிட்ட என்ன வேணால் சொல்லலாம். இது மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி நல்லா இருக்குது, இந்த மாதிரி அது இருக்குது, இது இருக்குது, எல்லாமே சொல்லலாம். So he's the sweetheart of the set.
வா,
And personal லைஃப்லனா அஃப்கோர்ஸ் அம்மா அப்பா எப்போவுமே இருப்பாங்க. அதை தாண்டினா கரண்ட்டாக யாரும் இல்லை. அவ்வளோதான்.
கம்மா போடுறீங்களே, ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டேங்கிறீங்க.
இனிமேல் யாராவது வரலாம், அவங்கள நான் சொல்லலாம்.
ஓகே, சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி. ஸோ உங்களுக்கும் நிறைய வெற்றிகள் தொடர்ந்து கிடைக்கணும், இந்த படம் நல்ல பேரை எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
Thank you, thank you, thank you so much.
Thank you Fauci, thank you.
Thank you, thank.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸ்வீட் ஹார்ட், இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்வெட் அண்ட் ஹார்ட் ஒர்க் இருக்குது. இங்கே நிறைய முகங்கள்லாம் இருக்குது படங்களில். ஆனால் முகம் தெரியாத நிறைய பேர், அசிஸ்டன்ட் டைரக்டரில் ஆரம்பித்து கடைசியில் பாத்திரம் கழுவுற அந்த லேடி வரைக்கும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்களோ அந்த அளவுக்கு டைரக்டர் அண்ட் டீம் கஷ்டப்பட்டுச்சு.
தாளுண்ட நீரை தன் தலையாலே தான் தருதலான்வாங்க. இந்த சினிமாவில் சம்பாதிச்ச பணத்தையும் பேரையும் திருப்பி இந்த சினிமாவில் கொடுத்து பல பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து பல குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை செய்கிற ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இதுக்கெல்லாம் பெரிய மனசு வரணும். அதே மாதிரி எவ்வளோ யங்ஸ்டர்ஸ்க்கு சுனித் நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டராக வரக்கூடிய ஒரு இது வாய்ப்பை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. அதே மாதிரி நடிப்பு ராட்சசன் நான் சொல்கிறேன், நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க, படங்கள் போக போக கற்றுக்கிட்டு நடிப்பாங்க. ஆனால் ரியோ வந்து எது சொல்லுவாங்க இல்லையோ, சுயம்பு, தானாகவே எந்த ஒரு பேக்ட்ராப்பும் இல்லாமல் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எமோட் பண்ணுறாரு, அவ்வளோ நல்லா பண்ணுறாரு. And of course the heroine, sweetheart of the film, அந்த குட்டி ஒன்று உட்காந்துருக்கு காயத்ரி. இவருக்கு சூப்பர் சாங். அந்த சாங் காமிச்சிட்டிங்களா? இல்லை இல்லை, நீங்கள் அவருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தில் அவர் நடிச்சிருக்காரு. இது பெரிய ஹிட் ஆகும் பாருங்கள் கிங்ஸ்லி சாருக்கு.
அதுக்கப்புறம் உண்மையிலே அவருக்கு
இல்லை, நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் என்ன கதாபாத்திரம் பண்ணியிருக்காருன்னு. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பண்ணார், பட் ஆனால் சூப்பராக இருக்கும். கேமராமேன் அவர் வந்து செட்டில் வந்து யார்கிட்டயும் பேச மாட்டார். 24 மணி நேரமும் ரொம்ப கடின உழைப்பு. அது காரணம் அந்த ஆர்ட் டைரக்டர் போட்ட செட்டு. எங்களுக்கு வீடு வந்து செட்டாக போட்டாங்க. ஒரு 7 மாடிக்கு மேலே இருக்கிற மாதிரி என் வீடு. இதில் ஃப்ளோர் வந்து இப்படி தான் இருக்கும், செட்டு போட்டாங்க. எதிர்க்க வந்து முதல் நாள்லேருந்து ஏதோ டிங்கரிங் வேலை பண்ணிட்டு கம்பி, இது என்னங்க என்னங்கன்னு போகிற வரப்போ கேட்டபோது வரும் சொல்கிறேன் சொல்கிறேன்னு. 7வது மாடி பால்கனி, அதில் நான் நிற்கணும். என் வெயிட்டுக்கு அது எங்கேயா உடஞ்சிருமோன்ட்டு ஒவ்வொரு தடவை கூப்பிட்டு கேட்பேன் லஞ்ச் டைம்லலாம், தம்பி தாங்குமா தம்பி, நான் ஏறணும்னு. ஏங்க நீங்கள் ஏறது இல்லைங்க, ஹீரோ வருவாருங்க அதுக்குள்ளே. ஹீரோ வராரா? இல்லை பக்கத்தில் ஹீரோயின் இருப்பாங்க, அப்பா கேரக்டர் பண்ண ரெஜி பண்ணிக்க இருப்பாருன்னு. ஆனால் ஸ்ட்ராங்காக போட்டார், பயந்தே தான் ஏறினேன் அவர். அதே மாதிரி எடிட்டர் அப்பப்போ கவனிச்சிக்கணும், வெட்டிடுவார். இப்போ இது 7ஆம் தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ரியோ தம்பி கூடயும் நம்ம இவர் கூடயும் பிளாக் ஷீப் கூடயும். அதுக்கும் அவர் தான் எடிட்டரு. ரியோ வந்து வீட்டோட டிரைவர் வச்சுப்பாங்க, வேலைக்காரன் வச்சுப்பாங்க, எடிட்டர் வச்சிருக்கிறாரு நம்ம தமிழை.
அவர் வீட்டோட தான் எங்க எல்லாரையுமே வச்சிருக்காரு. சொல்ல போனா இந்த ஏடி டீமு, எடிட்டிங் டீம் எல்லாமே.
ஏன்னா அதே மாதிரி என்னையும் வீட்டோட உங்கள் படங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு படம் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஒரு டைரக்டராக வருது. அந்த நான் போன இதில் கூட சொன்னேன், ஒரு கஜேந்திர கர்ப்பம் மாதிரி அந்த பிரசவத்தை வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லைன்னா நடக்காது. ரொம்ப பிஸியான ஒரு ப்ரொடியூசர், அவருக்கு இது தேவையே கிடையாது, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. ஆனாலும் அதை கடைசி நேரத்தில் அவர் வந்து ஏதாவது தவறு நடந்தால் அதை சரி செய்யணுன்ட்டு வந்து கீழே இறங்கி வர்றதுக்கு தலை வணங்குறேன் சார்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Sweetheart is a close to my heart because it is my first debut movie, and thank you Suneeth uncle என்னை தீபுவா சூஸ் பண்ணதுக்கு, and Rio Raj uncle, Gopika சேச்சி and Suresh தாத்தா. I am so happy acted with you and
பரவாயில்ல, மறந்ததை க்யூட்டாக அவர் சிரிப்பு போட்டாங்க. சூப்பர். ரித்து, எப்படி இருந்துச்சு ஷூட்டிங் ஸ்பாட்? எப்படி இருந்துச்சு? என்ன சொன்னாரு சுனித் அங்கிள்? அங்கிள் சொல்லலாம்ல?
என்னை வந்து டீமில் எல்லாரும் சேஃபாக பார்த்துக்கிறதுக்கு அண்ட் ஸ்பாட்டில் வந்து என்னை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் thanks.
ஓ, நீங்க அவங்கள என்டர்டெயின் பண்ணீங்களா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் இதுல? ஸ்வீட் ஹார்ட் யார் உங்களுக்கு இந்த க்ரூல? ஒருத்தர் தான் சொல்லணும்.
கோபிகா சேச்சி.
ஓ, ஏன் நிறைய சாக்லேட்ஸ் கொடுப்பாங்களா? அப்படியும் உண்டு. ஐயோ, நீங்க வரீங்களா சார்? மேல வரீங்களா? அதுல உங்களுக்கு அவ்வளோ வருத்தமா சார்? ஓகே, வேற ஏதாவது இருக்கா? படத்துல பேசின டைலாக் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லையே.
இல்லையா? ஒரு டைலாக் கூட உங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லிட்டு இருந்தவங்க ஏதாவது பேசுவாங்களா டைரக்டர்? இல்லை. ட்ரெய்லர்லேயே இருந்துச்சே.
சர்ப்ரைஸ் சித்திக்கு இல்லை.
ஆ சரி, ஓகே, thank you, thank you குட்டியில்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்வீட் ஆர்ட் டைட்டிலே சூப்பராக இருக்குது, யூத்ஃபுல்லாக நல்ல என்டர்டெய்னிங் ட்ரெய்லருங்க. வாழ்த்துக்கள். சூப்பராக இருந்தது. உங்களோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது. சார் வச்சு பண்ணது செமையாக இருந்தது. சூப்பராக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. 4 பேருக்கும் போஸ்டரில் முக்கியத்துவம் கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன். ரக்ஷன் எல்லாருக்கும் சேர்த்து பண்ணியிருப்பேன். சூப்பராக இருக்குது அது பார்க்குறதுக்கு. ட்ரெய்லர் நல்ல என்டர்டெய்னிங்காக இருந்தது. ரியோ சூப்பராக இருக்கீங்க. உங்கள் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ஊர் கலர் டஸ்கியாக சூப்பராக இருக்கீங்க.
ஆ
அண்ட் வாழ்த்துக்கள் டீம் எல்லாருக்குமே. டெஃபினட்டாக ஒரு பெரிய ஒரு வைப், நல்ல வைப் இருக்குது ட்ரெய்லரில். கண்டிப்பாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். சார் உங்களுக்காக தான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்மளோட STR 50 நடக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் யுவன் சார் தான்.
அவர்கிட்ட கதை சொன்னேன். அவர் எதை பற்றியுமே பேசலை, வேறு எப்போ ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னாரு. அவர் உடனே சிம்பு சாருக்கு ஃபோன் பண்ணி அவர் கொடுத்த அந்த ஊக்கம் தான் ஆல்மோஸ்ட் அந்த படம் எங்களுக்கு ட்ராப் தான். So after meeting Yuvan sir தான் அந்த ப்ராஜெக்ட் நடக்குது. ஆக்சுவலி அது ஒரு மிகப்பெரிய தெம்பாக எங்களுக்கு இருந்தார். Thank you so much sir. அதுக்கான அது நம்ம படத்தை பற்றி அப்போ பேசலாம். Thank you, thank you so much sir. நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி யங் டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. இளன், பியார் பிரேமா காதல், இப்போ இந்த ஃபிலிம் அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you, thank you so much sir. மிகப்பெரிய வெற்றி அடையும் டீமுக்கு வாழ்த்துக்கள். நன்றி. Thank you.